அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே அதிகமாக எங்களுடைய பகுதிகளிலே பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்களை பிரிப்பதற்கான வேலை திட்டம் இப்போது மிக தெளிவாக இடம்பெற்று வருகின்றது. இந்த விடயத்தை Ali Sabri முன்னகர்த்தி செல்வதற்காக இப்போது முனைப்பாக இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, ஓரிரு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் Ali Sabri ஊடகங்கள் வாயிலாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே ஈழத்தமிழர்கள், குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இந்த தமிழர்கள், குறி தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இங்கிருக்கின்ற தமிழர்கள் அடிபணிந்து போய்விடாதீர்கள், அவர்களுடைய அவர்களுடைய சொல்வழி கேட்டு நடந்து விடாதீர்கள் என்ற அடிப்படையில் இதனுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்து மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து கிளர்ந்து வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழ் அரசியல்வாதிகளும் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றார்கள். புலம்பெயர்ந்த சமூகமும் இதற்கான கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக அவர் என்ன பேசினார் என்பது பற்றி தான் பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். யார் இந்த Ali Sabri? யார் இந்த Ali Sabri என்று பார்க்கின்ற போது, வெளி விவகார அமைச்சர், இலங்கையுடைய வெளி விவகார அமைச்சராக என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கின்ற Ali Sabri அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த Ali Sabri இதற்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் இருக்கின்ற போதும் அந்த காலகட்டத்திலே மிக முக்கியமான பதவியில் இருந்திருந்தார். ஒரு வழக்கை என்று கூட சொல்லலாம் கோட்டாபய ராஜபக்சவுக்கு. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இரட்டை பிரஜா உரிமை, இரட்டை குடியுரிமை விவகாரம் இந்த கோட்டாபய ராஜபக்சவை அமர்த்துவதற்கு வருகின்ற போது தலை போட்டு அதை உடைத்து அவருக்கு எல்லாத்தையும் வென்று கொடுத்து ஜனாதிபதியாகுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் இந்த Ali Sabri. அப்படி இருக்கின்ற போது நன்றி வர மறவாமல் அவரை கையோடே வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்த பின்னர் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய வலக்கையாகவே மாறிவிட்டார் Ali Sabri. அப்படி இருக்கின்ற போது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராகவும் இருக்கின்றார். இலங்கையினுடைய பலதரப்பட்ட விடயங்களை உண்மையிலேயே சிறந்த கல்விமான் Ali Sabri என்பவர் மிக மிக சிறந்த ஒரு கல்விமான். பலதரப்பட்ட விடயங்களை முன்னகர்த்தி செல்கின்றார். இந்த வெளிநாடுகளினுடைய வெளியுறவு கொள்கை திட்டங்களிலே மிக அபிவிருத்தி அடைந்து வருகின்றது இலங்கையினுடைய நடவடிக்கைகள். இதற்கெல்லாம் காரணம் Ali Sabri அவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போது Ali Sabri தமிழ் மக்கள் சார்ந்து, அதுவும் தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்பதிலே அலி சப்ரியினுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது, இலங்கைக்குள்ளேயே தான், அதுவும் இலங்கையிலே சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வைத்தான் தமிழர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே மிக மிக தீவிரமான நிலைப்பாட்டில் இருப்பவர் தான் Ali Sabri. அப்படி இருக்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னரும் இதிலே குறிப்பாக சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற அடிப்படையிலே குரல் எழுகின்ற போது Ali Sabri குறிப்பிட்டிருந்த விடயம், சர்வதேசம் இலங்கைக்குள்ளே தலையிடுகின்ற போது ஒருபோதுமே தீர்வு கிடைக்காது, மாறாக இலங்கைக்குள்ளே அதுவும் இலங்கை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வைத்தான் தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்து அதிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரங்களை பேசுகின்ற போது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே கருத்து தெரிவித்தவரும் இவர்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது Ali Sabri ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயமும் கடுமையாக விமர்சிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அல்லது இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய மனங்களிலே கொஞ்சம் இப்போது காயங்களை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகவும் இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த வடக்கு கிழக்குக்கு அதிகார பரவலாக்கத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஊடகங்கள் வாயிலாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலே சிறந்த விடயம். வடக்குக்கும் கிழக்குக்கும் அதிகார பரவலாக்கத்தை வழங்க வேண்டும். ஆனால் எப்படியான அதிகார பரவலாக்கம் அல்லது எப்படியான விடயம் என்று சொல்லவில்லை. மாறாக அதிகார பரவலாக்கத்தை வழங்க வேண்டும் என்று பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். வெறும் பேச்சுக்களிலே தான் அவருடைய கருத்து இருக்கின்றதை ஒழிய மாறாக செயல்திறன் என்பது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இம்முறையும் அதைத்தான் சொல்லியிருக்கின்றார். இந்த வடக்கு கிழக்கிற்கும் தமிழ் மக்களுக்குமான அதிகார பரவலாக்கத்தை வழங்க வேண்டும். தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை வழங்குகின்ற போது நாட்டை முன்னகர்த்தி செல்லலாம். ஆனாலும் தமிழ் மக்கள், குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு, அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலை கேட்டு இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் செயற்பட வேண்டாம், அவர்களுடைய சொற்களை கேட்டு இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் இயங்க வேண்டாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயமானது எதை காட்டுகிறது என்று பார்க்கின்ற போது அங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் ஏதோ விரோதிகள் போன்றும் இங்கிருக்கின்றவர்களை இங்கிருக்கின்ற தமிழ் மக்களை அவர்கள் தான் குழப்புவது போன்றும் இவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள், அங்கு புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழ் மக்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே செயற்படாதீர்கள், அப்படி செயற்படுகின்ற போது நாட்டிற்குள்ளே பிளவுகள் தான் ஏற்படும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த கருத்துக்கு பாரதூரமான எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. இதே அலி சப்ரியை பற்றி சொல்ல போனால், இந்த அலி சப்ரி என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய நிதி, இந்த இலங்கையானது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அளவிலே மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பொறுப்பேற்றவுடன் மிக மோசமான நிலையிலே இருந்த இலங்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் போட்ட அடுத்த திட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது, புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற மிக செல்வந்தர்களை சந்திக்கின்ற திட்டத்தை முன்வைத்திருந்தார். அப்படி பலரை சந்தித்திருந்தார். ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் சந்தித்திருந்தார். அப்படி சந்திப்பதற்கு போவதற்கு இந்த அலிசப்ரியையும் தான் கூட்டி சென்றிருந்தார். எனவே இந்த அலிசப்ரியும் அங்கு சென்று அவர்களோடு நன்றாக பேசிவிட்டு, அப்போது இனித்த அந்த புலம்பெயர் தமிழர்கள், இனிப்பாக இருந்த அந்த புலம்பெயர் தமிழர்கள் இப்போது ஏன் கசக்கு கசக்குகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழ தோன்றுகின்றது. எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் செயற்பட்டு நாட்டை குழப்பாதீர்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினர் தான் இப்படியான அதிகமான செயற்பாடு, இங்கே நடக்கின்ற ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்கள் எல்லாம் இப்படியான செயற்பாடுகளால் தான், அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்களுடைய நிகழ்ச்சி நிரலினால் தான் இங்கே இடம்பெறுகின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்து இப்போது அதிகமான தமிழ் அரசியல்வாதிகள் மத்தியிலே இப்போது வாங்கி கட்டி கொண்டிருக்கின்றார். ஆனாலும் கொஞ்சம் தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் இதற்கு குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்ற தவராசா அவர்களும் இதற்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கின்றார். என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வேறு, இங்கிருக்கின்ற தமிழர்கள் வேறு அல்ல. மாறாக இங்கிருந்த தமிழ் மக்கள் தான் இந்த அநியாயமான யுத்தத்தின் காரணமாக, அது மாத்திரமல்லாமல் சில தமிழர்களை சுடுவதற்கு தேடி திரிந்தார்கள், கொல்வதற்கு தேடி திரிந்தார்கள். இதனால் அச்சத்தினால் இங்கிருந்தவர்கள் வேறு நாட்டிற்கு சென்றிருக்கின்றார்களே ஒழிய அவர்கள் இந்த இந்த இடத்தை, இந்த மண்ணை வெறுத்து செல்லவில்லை. இந்த மண்ணை நேசி அதிகமாக நேசித்ததன் காரணமாகத்தான் அவர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போது நாங்கள் தமிழர்கள் இருக்கின்ற இந்த மண்ணை அதிகமாக நேசித்ததன் காரணமாகத்தான் இப்போது அவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே வாழ முடியாது, காரணம் பாதுகாப்பு இல்லாத சூழல் என்பதனால். அங்கிருக்கின்றவர்கள் சொல்கின்ற விடயத்திற்கும் அங்கிருக்கின்றவர்கள் குறிப்பிடுகின்ற ஒவ்வொரு செய்திகளுக்கும் அதை கேட்டு நீங்கள் ஆடாதீர்கள் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே இந்த கருத்தானது மிகவும் பாரதூரமான கருத்தாகத்தான் இருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற தமிழ் மக்களுக்கு புத்தி இல்லை என்பது போலும், அங்கிருக்கின்றவர்கள் தான் அவர்களை வழிநடத்துவது போன்றும், அல்லது அங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் ஏதோ ஒரு விரோத குழுக்கள் போன்றும் அவர்கள் இங்கிருக்கின்றவர்களை கெடுக்கின்றார்கள் என்பதை போன்றும் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. எனவே இந்த விடயமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுதான் அப்போது பொருளாதார நெருக்கடியில் தேவைப்பட்ட புலம்பெயர் தமிழர்கள் ஏன் இப்போது கசக்குகின்றார்கள் இந்த Ali Sabri போன்ற அந்த தரப்பினர்களுக்கு என்ற கேள்வி எழும்பித்திருக்கின்றது. எனவே இந்த Ali Sabri உண்மையிலேயே அதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்வார்கள், அந்த பழமொழியை இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்பவில்லை. மாறாக Ali Sabri அந்த வேலையை நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார், அதை மறுத்துவிட முடியாது. எனவே இந்த விடயத்தை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். தமிழர்கள் தான் காரணம். தமிழர்களை பிரித்தாளுகின்ற தந்திரத்தை தெளிவாக செய்கின்றார்கள். இதிலே குறிப்பாக இப்போது பல இந்த அமெரிக்கா போன்ற பல நாடுகள் தமிழர்களுக்கு ஒரு தீர்வு திட்டம் என்ற ஒரு ஒரு சில விடயங்களிலே மும்முரமாக செயற்படுகின்ற போது இப்படியான தமிழர்களை குழப்பி விடுகின்ற செயற்பாடுகளையும் இப்போது ஒரு சில ஒரு தரப்பினர் இந்த Ali Sabri போன்றவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் தான், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களும் இங்கிருக்கின்ற தமிழர்களும் தான் இதை நன்கு உணர்ந்து கொண்டு எங்களுக்குள்ளே ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இங்கே நாங்கள் ஒற்றுமை என்பதுதான் எங்களிடம் இல்லாத ஒன்று. அதாவது இந்த ஒற்றுமை இன்மையின் காரணமாகத்தான் எங்களை பிரித்தாளுகின்ற தந்திரத்தை இலகுவாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஒற்றுமையின்மையைத்தான் இப்போது அவருடைய கருத்து மீண்டும், அதாவது எங்களுக்குள்ளே ஒற்றுமையின்மையை ஏற்படுத்துவதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. எனவே நன்கு உணர்ந்து கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.